என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக குறிப்பாக கல்வித்துறையில் இருக்கிறவர்களே, உங்களுக்காக கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தையிலிருந்து இடைபட விரும்புகிறார். கல்வி பணி என்பது எவ்வளவு அருமையான ஒரு பணியாய் காணப்படுகிறது பாருங்கள். நீங்கள் ஒருவேளை ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராய் வேலை செய்து கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு கல்லூரியில் பேராசிரியராக வேலை செய்து கொண்டிருக்கலாம். எப்படி இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை சற்று கவனித்து பாருங்கள். நீதிமொழிகளின் புத்தகத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உங்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற அந்த மதுரமான வார்த்தைகள் எதை பெருக பண்ணும்? கல்வியை பெருக பண்ணும். ஆனால் கல்வித்துறையில் இருக்கிற சில பேரை நாம் பார்க்க முடியும். தங்களிடத்தில் படிக்கிற மாணவ மாணவிகளை மிகவும் தரக்குறைவாய் பேசுவார்கள். நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, உனக்கு எதுவுமே தெரியாது, நீ சரியான மரமண்டையாக இருக்கிற என்றெல்லாம் சொல்லி திட்டுவதை நாம் பார்க்க முடியும். இன்னும் சில பேர் கொடிதான சில வார்த்தைகளை கொண்டும் திட்டுவார்கள். முட்டாள், அறிவு கெட்டவன் என்றெல்லாம் சொல்லி திட்டுவார்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தர் உன் கரங்களிலே கொடுத்திருக்கிற இந்த மாணவ செல்வங்களை அவர்களுக்குள் கல்வியை பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால், உன் வாயிலிருந்து இப்படி கொடிதான வார்த்தைகள் புறப்பட்டு வரும் என்று சொன்னால் அது எந்த விதத்திலும் பலன் கொடுக்காது. படிப்பில் பின்தங்கியிருக்கிற மாணவர்களை சில பேர் மிகவும் மட்டம் தட்டி பேசுவார்கள். இன்னும் சில பேர் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவர்களை மட்டம் தட்டி பேசுவார்கள். இன்னும் அதைவிட மிக கொடுமையானது ஜாதியின் அடிப்படையில் பிள்ளைகளை மட்டம் தட்டுவதை நாம் பார்க்கிறோம். அருமையான மகனே, அருமையான மகளே, இப்படிப்பட்ட நிலையை உன் வாழ்க்கையில் நீ எந்த சமயத்திலும் செய்துவிடாதே. உன் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற கர்த்தரின் மதுரமான வார்த்தைகள் அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், அவர்களுக்குள் உணர்வை கொண்டு வரும், நல்ல ஞானத்தை கொண்டு வர ஆரம்பிக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலை பிள்ளைகளுக்கு போதிக்க ஆரம்பியுங்கள். அது அவருடைய வாழ்க்கையிலே ஞானத்தை கொண்டு வர ஆரம்பிக்கும் பாருங்கள். உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். அவர்களை உற்சாகப்படுத்தி பேச ஆரம்பியுங்கள். தட்டி கொடுங்கள். இன்னும் முயற்சி செய், இன்னும் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம், கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரேன், உன்னால் முடியும் என்று சொல்லி அவர்களை அன்பாய் கரிசனையாய் விசாரிக்க ஆரம்பியுங்கள். அவர்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் கல்வியை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் பாருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்குள் விதைக்க ஆரம்பியுங்கள். அவர்கள் வாழ்க்கை ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையாய் மாற ஆரம்பிக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.